தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. இந்த கான்டென்ட்ல ரெண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். அதுல ஒன்று, கிட்டத்தட்ட 10 லட்சம் இந்தியர்கள் ரஷ்யாவுக்கு வேலைக்கு போக போறாங்க. இதை அந்த நாட்டில் இருக்கவங்களே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதை பற்றியும் இன்னொரு விஷயம், அவர்னாப்பா புட்டின்னு ஒரு நாள் நல்லா பேசுறாரு, அடுத்த நாள் தூங்கி எழுந்தா குண்டை போட்டு வச்சிடுறாரு அப்படின்னு ட்ரம்ப் புலம்பியிருக்காருங்க. இது எல்லாத்த பற்றியும் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார்ல, அவரை நேட்டோ சீஃப் அவர்கள் நேரில் சந்திக்கிறாங்க. சந்திக்கிறப்ப அங்கே அந்த அமெரிக்க அரசில் இருக்கிற முக்கியமான தலைகள் இருக்காங்க பாருங்க, அவங்க எல்லாருமே அமர்ந்திருக்காங்க, செய்தியாளர்களும் வந்திருக்காங்க. அப்போது ஓப்பனாக ரஷ்யாவை த்ரெட் பண்ணாருங்க டொனால்ட் ட்ரம்ப். என்ன தெரியுமா சொன்னார்? ஒழுங்காக இந்த அமைதிக்கான டீல் இருக்குல்ல, யுக்ரைன் போர் நிறுத்தம் சார்ந்து, அதை போட்டிருப்பா. யார்? விளாடிமிர் புட்டின். அதை போட்டுரு. அப்படி இல்லை இல்லைன்னு முரண்டு பிடிச்ச அப்படின்னா 100% டேரிஃப் கன்ஃபார்ம் விதிக்கப்படும்னு சொல்லியிருக்காருங்க. யாரை பார்த்தாலும் டேரிஃபை தான் ஆயுதமாக பயன்படுத்துறாரு யார்? Donald Trump. இதுக்கான கெடுவையும் கொடுத்துருக்காரு. உங்களுக்கு 50 நாட்கள் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே நீங்கள் ஒரு டீலெல்லாம் ஓகே பண்ணி இந்த போரை நிறுத்திட்டீங்கன்னா நல்லது, அப்படின்னா 100% டேரிஃப்னு த்ரெட் பண்ணுறாப்புல. ப்ரோ, ஏற்கனவே 30,000க்கு மேற்பட்ட சாங்ஷன்ஸ் ரஷ்யா மேலே இருக்குது. இல்லை இந்த டேரிஃப் மட்டும் அவங்க என்ன பெருசாக பண்ணிட போதான்னு கேட்டிங்கன்னா ரஷ்யாவுக்கு பெருசாக பாதிப்பு கிடையாது. ஆனால் ரஷ்யாவோட ஃப்ரெண்ட்லி நேஷன்ஸ் இருக்குல்ல, அதை தான் ட்ரம்ப் இங்கே த்ரெட் பண்ணுறாரு. ரஷ்யா கூட யாரெல்லாம் ட்ரேட் பண்ணுறீங்களோ, India வும் ட்ரேட் பண்ணது மறந்துடாதீங்க, யாரெல்லாம் ட்ரேட் பண்ணுறீங்களோ எல்லாருக்கும் 100% டேரிஃப்னு ஒரு ஓப்பன் த்ரெட்டுங்க. ஏன்னா இந்த ரஷ்யாவோட நட்பு நாடுகளை ரஷ்யா கிட்ட போய் சொல்லல எங்கள் போரை நிறுத்திலாங்கன்னு சொல்லிட்டு இந்த புஷ்ஷை கொண்டு வரதுக்காக தான் ட்ரம்ப் இந்த வேலையை பார்த்துருக்காப்புல. நான் இதை செகண்டரி டேரிஃப் அப்படி தான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா ஏற்கனவே போட்ட டேரிஃப்லாம் தாண்டி இது ரெண்டாம் கட்டம், அதனால செகண்டரி டேரிஃபு. இந்த டேரிஃப்னால ரஷ்யாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கஷ்டப்படுவாங்களே, அவங்க போய்ட்டு ரஷ்யா கிட்ட பேசுவாங்களே, பேசிட்டோம், எனக்கு அந்த முடிவு தேவை, இதுக்கான என்ன வேணாலும் பண்ணுவேன்னு இதை சொல்லி வச்சிருக்காரு ட்ரம்ப். ரஷ்யாவோட லா மேக்கர்ஸ் இந்த விஷயத்தை எப்படி தெரியுமா பார்க்குறாங்க? ட்ரம்ப் மட்டும் இல்லை, அமெரிக்காவை யார் ஆண்டாலும் ரஷ்யாவை அசைச்சு பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறாங்க. இந்த லா மேக்கர்ஸ் என்ன சொல்கிறாங்க, ரஷ்யாவை சேர்ந்தவங்க, ஏற்கனவே நீங்கள் அவ்வளோ தூரம் ரஷ்யாவை காலி பண்ண என்னென்ன வேலையோ பண்ணிட்டீங்க, ஆனால் ஒன்று கூட உங்களுக்கு பெனிஃபிட்டை கொடுக்கவே இல்லை. இந்த 50 நாட்கள் நீங்கள் கெடு கொடுத்துருக்கீங்களா, இதே 50 நாட்களுக்குள்ள இந்த பேட்டில் ஃபீல்டு இருக்குல்ல யுக்ரைனில், அங்கே நிறைய சேஞ்சஸ் வரும். இதுக்கு பிற்பாடு பவரில் இருக்கிற உங்களை மாதிரி ஆட்களோட மைண்ட் செட் இருக்குல்ல, அது மாறுன்றாங்க.
குறிப்பாக அமெரிக்க அதிபரோட மைண்ட் செட்டு, நேட்டோ சீஃப் இருக்கார்ல அவரோட மைண்ட் செட்லாம் மாறும்னு இப்போ அவங்க சொல்கிறாங்க. ரஷ்யாவில் மைண்ட் செட் மாறுன்றாங்கன்னா ஒரு 9 நாட்களுக்குள்ளனா அப்போ ஏதோ ஒரு பெரிய பிளான் ரஷ்யா போட்டுட்டு இருக்க மாதிரி இருக்குல்ல. ஓகே, மாஸ்கோ ஸ்டாக் இண்டெக்ஸ் இருக்குல்ல, அது ஏதோ நீங்கள் சாங்ஷன்ஸ்லாம் போட்டதுக்கப்புறம் ஃபுல்லாக காலி ஆகிடும், எங்கள் பங்குச்சந்தை இல்லாமல் போய்டும், என்னென்ன பில்டப் கொடுத்தீங்க அமெரிக்கா. அப்போ எங்கே அதெல்லாம் ஒன்றுமே இல்லையே. யுக்ரைன் கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சது இப்போ வரைக்கும் பாருங்கள் பல மாதங்களை கடந்து போயிட்டு இருக்கு. ஆனால் எங்களோட பங்குச்சந்தை இன்னும் வலுவாதாங்க இருக்குது. நீங்கள் தான் தப்பு தப்பாக முடிவுகள் எடுத்து ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எங்களை காலி பண்ணணும்னு, எங்களை அடிக்க எவனால முடியாதுன்னு அவங்க சொல்கிறாங்க. So Russian can grow at any சுச்சுவேஷன்ற வார்த்தைகளை அவங்க பயன்படுத்துகிறாங்க. யார் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக என்ன பண்ணாலும் நாங்கள் தன்னிச்சையாக மேலே வருவோம், அதான் எங்கள் பொருளாதாரத்தோட ஒரு பெரிய பிரதிபலிப்புன்னு அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. ஓகே, புட்டின் அவர்கள் இவர் ஒரு 60 நாட்களுக்கான சிறப்பு திட்டம் ஒன்றத்தை வச்சிருக்காராம், யுக்ரைன் களத்தில் நிறைவேற்றப்பட வேண்டிய திட்டங்கள்னு சொல்லிட்டு. இதை அப்படியே ட்ரம்ப் கிட்ட ஒரு காப்பி எடுத்து கொடுத்துட்டு இருக்காப்புல. ட்ரம்ப் கிட்டே சொல்லியிருக்காராம். ட்ரம்ப் இவருக்கு ஏன் ஃபோன் பண்ணியிருக்காரு, இது போல வாரம் நிறுத்துங்க என்ன பண்ண சொல்லுங்க பேசி முடிப்போன்ற மாதிரி பேசியிருக்காப்புல. ஆனால் இவர் சொல்றது அதுக்குள்ளேயா இன்னும் 60 நாட்கள் டைம் இருக்கு, நான் அதுக்குள்ள சில வேலைக்கெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு, அதை நான் பண்ணிட்டு நான் சொல்றேனே அப்படின்னு இவர் சொல்லிட்டு இருக்காரு ட்ரம்ப் கிட்டே. புரியுதா? ட்ரம்ப் மனசுல ஓடும், நான் சொன்னா யாரா இருந்தாலும் கேட்பாங்கன்னு. ஆனால் புட்டின் கேட்க மாட்டாருன்னு அவருக்கு இப்போ நல்லா ரியலைஸ் ஆயிடுச்சுங்க. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன், அது ஒரு தனி கூத்து அது. ஸோ இந்த அளவுக்கு புட்டின் அவர்களே இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களா? அப்போ யுக்ரைனில் இருக்கிற இன்னும் நிறைய நிலங்களை ரஷ்யா கையகப்படுத்த போதுன்னு தான் லிட்டரலாக தெரியுது. இப்போ சமீப காலமாக அவங்க ரொம்ப இன்டென்சிஃபைடாக அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, கவனிச்சிங்களா யுக்ரைனா ரஷ்யா. ஸோ அதெல்லாம் இந்த 60 நாட்கள் சார்ந்த பிளான் போல இருக்குங்க. இந்த 60 நாட்கள் முடிகிறப்ப யுக்ரைனில் எவ்வளோ பெரிய நிலங்களை அவங்க இழந்திருக்க போகிறாங்கன்னு தெரியல ரஷ்யா கிட்ட. இப்போ அதை நோக்கி தான் விவகாரம் போய்கிட்டு இருக்கு. இப்போ ட்ரம்ப் கிட்ட திரும்ப செய்தியாளர்கள் கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் 50 நாளுன்றீங்க, ஆனால் புட்டின் பார்த்தா 60 நாள் வரைக்கும் கையில் வச்சிருக்காரு ஏதோ பிளானு, என்னதான் பண்ண முடியும் உங்களால் அப்படின்னு கேட்குறப்ப மனுஷன் மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பேசிட்டாருங்க டொனால்ட் ட்ரம்ப். எல்லாத்தையும் புலம்பி கொட்டிட்டார் செய்தியாளர்கிட்ட. என்னென்ன சொல்கிறாருன்னா, ஆமாங்க புட்டின் கிட்ட நானும் பேசியிருக்கேன், அவ்வளோ தடவை பேசியிருக்கேன், ஃபோனில் அவ்வளோ முறை பேசியிருக்கேன், ஆனால் ஒரு முறை கூட நான் எதிர்பார்த்த ரிசல்ட்டே வரலங்க அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. இதைத்தான் நம்ம ஆரம்பத்தில் எல்லா வீடியோலையும் சொன்னோம். ட்ரம்ப்பை வெளியே ஆஜான போக அது இதுன்னு பேசுவாப்பில், உள்ளுக்குள்ள வேற மேட்டர் நடந்திருக்குன்னு அதான் ஒத்துக்கிறாரு. இதில் எந்த அளவுக்கு புலம்பி ட்ரம்ப் சொல்கிறாருன்னா, புட்டின் கிட்ட பேசி முடிச்சிருவார். அன்னைக்கு காலையில் பேசுறாரு, அங்கே பேசி முடிச்சிருவாராம். அதுக்கப்புறம் நைட்டு தூங்க போவார்ல, அப்போ அவரோட மனைவி கிட்ட ட்ரம்ப் சொல்லுவாராம், ஏய் இன்னைக்கு நான் புட்டின் கிட்ட பேசினேன், நல்லா ஒண்டர்ஃபுல் கான்வர்சேஷனாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாராம் சந்தோஷமா. உன்னோட மனைவியும் அப்படியா ரியலின்ற வார்த்தையில ஓகேவா அப்படியான்னு கேட்பாங்களாம். அதுக்கு அடுத்த நாள் தூங்கி எழுந்து பார்த்தா யுக்ரைனில் இருக்கிற இன்னும் ஒரு சிட்டி மேலே ரஷ்யா பாம்பு போடிச்சு நியூஸ் வரும். ஸோ பாருங்க, இதுதான் புட்டின்னு. நான் நல்லா பேசணும்னு சொல்லிட்டு என் மனைவி கிட்ட சந்தோஷமா சொல்லுவேன். தூங்கி எழுந்து அடுத்த நாளே பார்த்தா யுக்ரைனில் ஒரு சிட்டி மேலே பாம்பு போட்டு வச்சிருப்பாங்க. இது மாதிரி பிஹேவ் பண்ணுறவங்க கிட்ட நான் என்னங்க பேசி சாதிக்க முடியும் அப்படின்றாரு.
நான் புட்டினை ஒரு கொலகாரன் அப்படின்னு சொல்ல விரும்பலன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. நான் சொல்ல விரும்பல. ஆனால் ரொம்ப ரொம்ப டஃப்பான ஒரு பர்சனுங்க புட்டின். அவ்வளோ சீக்கிரம் கன்வின்ஸ்லாம் பண்ண முடியல. அவர் இதுக்கு முன்னாடி எவ்வளோ பேரை முட்டாள்களாக்கியிருக்காரு. அந்த எவ்வளோ பேர்லாம் அமெரிக்க அதிபர்களும் அடங்குவாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா கிளின்டனு, புஷ்ஷு, ஒபாமா, பைடன் இத்தனை பெரிய முட்டாளாக்குனது விளாடிமிர் புட்டின் தான். ஆனால் இந்த ட்ரம்ப் ஆக்க முடியாது. ட்ரம்ப் மற்றவங்கள தான் முட்டாளாக்குவான், என்ன யாராலையும் முட்டாளாக்க முடியாதுன்னு தனக்குத்தானே இங்கே ஒரு சர்டிஃபிகேட்டை தலைவன் கொடுத்துக்கிட்டாப்புல. ஆனால் ஒன்று கவனிச்சிங்களா? நான் மட்டும் ஆட்சிக்கு வந்தால் யுக்ரைன் போரை உடனே நிறுத்திடுவாங்க யார் சொன்னா? ட்ரம்ப் தான். இந்த 6 மாதம் கடந்துருச்சா? அப்போது விளாடிமிர் புட்டின் ட்ரம்ப்பை முட்டாள் ஆகிட்டாரா இல்லையா? இதுக்கப்புறம் ரஷ்யா பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. புட்டின் தாண்டி ரஷ்யா இருக்குல்ல, அது ஒரு பொட்டன்ஷியலி சச் அ கிரேட் கண்ட்ரின்னு யாரு ட்ரம்ப் சொல்கிறாப்புல. ஆனால் புட்டின் இருக்கார்ல, அவர் இது எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. ரஷ்ய மக்களோட எதிர்காலத்தை ஃபுல்லாக பாழ்படுத்திட்டாரு. ரஷ்யர்களோட மணி இருக்குல்ல, அதை ஃபுல்லாக வீணடிச்சுக்கிட்டு இருக்காரு இந்த போர் போர் போர்னு சொல்லிட்டு. இந்த யுக்ரைன் போரால ரஷ்யாவோட எக்கானமிக் க்ரோத் இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய அளவுக்கு அடி வாங்கியிருக்கு. இதை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்றாரு ட்ரம்ப். புட்டினுக்கு தெரியும்பா நல்லா ஃபேர் டீல்னா என்னன்னு சொல்லிட்டு, அதில் என்னென்ன டேர்ம்ஸ் வேணும்னு சொல்லி கேட்க சொல்லுங்க, கண்டிப்பாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஆனால் இந்த யுக்ரைன் வாரம் நிறுத்தி தொலைக்க சொல்லுங்களேன் அப்படின்னு இவர் புட்டின் கிட்ட சொல்லி கேட்கலன்றதுனால செய்தியாளர்கிட்ட புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு ட்ரம்ப். ட்ரம்ப் சொன்னது எல்லாத்தையும் நம்மளால ஏற்றுக்கவும் முடியல. சில விஷயங்கள் ஏற்றுக்கிற மாதிரி இருக்குல்ல, சரி ரைட்டு. அதில் ஒரு விஷயம் உண்மைன்னு சொல்லலாம். இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் இருக்குல்ல, இதனால ரஷ்யாவில் இந்த வேலையாட்கள் எண்ணிக்கை இருக்குல்ல, அது குறைஞ்சிருக்கு. ஏன்னா பல பேர் இராணுவத்தில் சேர்த்துருக்காங்களா, ஸோ மேன் பவர் அங்கே கம்மியாக இருக்கா. மேன் பவர் கம்மியாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் இருக்குல்ல, அதோட வால்யூம்ஸும் கம்மியாயிடும். இப்போ ரஷ்யா அந்த ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் நாம கொம்பனை களத்தில் இறக்காம விட்டா சரியா இருக்காது, கூப்பிடு நம்ம இந்தியர்கள்ன்ற மாதிரி தான் அந்த முடிவு எடுத்திருக்காங்க. ரஷ்யா இப்போ என்ன சொல்லுதுன்னா, லேபர் ஷார்ட்டேஜ் இருக்குல்ல அந்த நாட்டில், இண்டஸ்ட்ரியலைஸ்டு ஏரியாஸில், இதில் நாம் ஃபில் பண்ணணும் அப்படின்னா ஒரு 10 லட்சம் இந்தியர்கள் இந்த வருஷத்துக்குள்ளே ரஷ்யாவுக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க. பெரிய விஷயம் மக்களே இது. 10 லட்சம் இந்தியன்ஸ்க்கு ரஷ்யாவில் வேலை. இப்போ அவங்க சொல்கிற அறிவிப்பின்படி பார்த்தீங்கன்னா, இதுக்காக ஒரு புதிய கான்சுலேட் ஜெனரலை எக்கட்டெரின்பர்க் இருக்குல்ல, அந்த இடத்துல ஓப்பன் பண்ணுறதுக்கும் அவங்க முடிவு எடுத்துட்டாங்களாம். இந்த கான்சுலேட் ஜெனரல் மூலமாக தான் இந்த விஷயங்கள் இருக்குல்ல, இந்தியன்ஸை உள்ளே அழைச்சிட்டு வருது, இந்த எல்லா வேலைகளும் பண்ண போகிறாங்களாம். இது அவங்களே சொல்கிறாங்க. ரஷ்யாவோட முக்கியமான இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டும் இந்த முடிவை எடுத்திருக்காங்க. இந்த மைக்ரேஷன் இந்தியன்ஸ் இருக்காங்களே, இவங்க ரஷ்யா முழுக்க வேலை பார்ப்பாங்க. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக ஸ்வெர்லோவ்ஸ்க் இருக்குல்ல, அந்த ரீஜன்லேயும் அவங்க அதிகப்படியாக வேலை பார்க்குற வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த ஷார்ட்டேஜ் இருக்கு பாருங்க, ரஷ்ய வேலையாட்களோட அந்த பற்றாக்குறை, இதை குவாலிஃபைடு இந்தியன் ஒர்க்கர்ஸ் மூலமாக, ஸ்கில்டு இந்தியன் ஒர்க்கர்ஸ் மூலமாக ஃபில் பண்ண முடியுன்றாங்க. அந்த வார்த்தை கவனிச்சிங்களா? ட்ரம்ப் பயன்படுத்தின அதே வார்த்தை தான், ஸ்கில்டு. எல்லா எம்ப்ளாயிஸ்க்கும் இங்கே இடம் கிடையாதுப்பா, ஸ்கில்டுக்கு மட்டும் இருக்குன்னு சொன்னார்ல. ஆனால் ரஷ்யா அந்த அளவுக்குலாம் இவங்களை ரொம்ப கிடுக்குப்பிடி போடுற மாதிரிலாம் தெரில.
வேலையாட்களை எடுப்போம், பட் வேலை நல்லா பண்ணுறவங்களா இருந்தால் போதுன்றதை அவங்க எதிர்பார்க்குறாங்க. இந்த ஸ்வெட்லர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை பற்றி சில முக்கியமான விஷயங்களை சொல்லிடுறேன். ஒரல் மவுண்டன்ஸ் இருக்குது பாருங்க, அங்கே அமைஞ்சிருக்கிறதா இந்த பகுதி. ஆக்சுவலாக ரஷ்யாவோட heavy industry and military industrial complex இதுதான் சொல்லலாம். இந்த ஒட்டுமொத்த ரஷ்யாவோட இந்த பொருட்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா, இராணுவ தளவாடங்கள் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள், அது எல்லாத்தையும் அதிகப்படியாக மேனுஃபேக்சர் பண்ணது இந்த இடத்துல இருந்து தான். இதில் உலக புகழ்பெற்ற உரல் மேஷ் இருக்குல்ல, இங்கே தான் அமைஞ்சிருக்கு. அவ்வளோ ஏன் T-90 series tank பார்த்துருக்கீங்களா, அந்த டேங்கை உருவாக்குற உரல் வேகன் ஜாவதும் இங்கே தான் இருக்குது. அப்போ ஏற்பட்ட இடம் தான் இப்போ கீ பிளேஸாக கொண்டு வரப்பட்டிருக்கு. இப்போ 10 லட்சம் இந்தியர்கள் வராங்கன்னா பெரும்பாலானவங்க இங்கே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் மற்ற இடங்களுக்கு அனுப்புகிற மாதிரி இருக்கும். இதை ரஷ்யாவே இப்போ கன்ஃபார்மும் பண்ணியிருக்கு. ஸோ ரஷ்யா இன்னொரு கன்சிடரேஷன் லிஸ்ட்டையும் கையில் வச்சுருக்காங்க. அந்த கன்சிடரேஷன் லிஸ்ட் என்ன தெரியுமா? இந்தியன்ஸை தாண்டி ஸ்ரீலங்காவில் இருக்கவங்க, அப்புறம் நார்த் கொரியாவில் இருக்கவங்க, இவங்களும் நம்ம வேலைக்காக அழைச்சிட்டு வந்தால் என்ன அப்படின்னு லிஸ்ட்டை தனியாக வேற போட்டு வச்சிருக்காங்களாம். அவங்களுக்கு India லே எனக்கு தெரிஞ்ச லேபர்ஸ் கரெக்டாக கிடைச்சிருவாங்க, கிடைக்க வேண்டியவங்க. ஆனால் அதை தாண்டி தேவைப்படுச்சுன்னா அங்கே போகலான்ற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் இதை அப்படியே கண்ணை மூடிட்டு ஐயோ சூப்பர் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது ஒரு உள்குத்தருக்குன்னு அதையும் தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ ரஷ்யா வாரில் இருக்கா, ஓகே, வேலைக்கு வாங்கப்பா ஃபேக்டரிஸ்க்கு அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போயிட்டு வாரில் தள்ளிவிட்டா என்ன பண்ணுவீங்க? அதையும் யோசிச்சு தான் ஆகணும். இப்போ அவங்க ப்ராமிஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் எதுவுமே நடக்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வால்யூமை இன்க்ரீஸ் பண்ணும் இந்த இண்டஸ்ட்ரியல் அவுட்புட் சார்ந்து, அதுக்கு தான் கூப்பிட்றோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்த வேலைக்காக போகிறவங்க போரில் ஈடுபடுத்தப்பட மாட்டாங்கன்னு, இதை அந்தந்த நாட்டு அரசாங்கங்கள் முடிவு பண்ணணும், அவங்க கேரண்டி கொடுக்கணும். இப்போ நம்ம இந்திய அரசு கேரண்டி கொடுத்து அதுக்கப்புறம் இங்கேருந்து போனால் சேஃபு. அதை விட்டு நம்மளா ஒரு முடிவெடுத்து போனோம் சிக்கி சின்ன பின்னமாயின்னும் பார்த்துக்குங்க. மக்களே, நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அமெரிக்கா மாப்பிள்ளை போல ஃபியூச்சரில் ரஷ்ய மாப்பிள்ளை அப்படின்றது கெத்தாக வரும் போல இருக்கு. ஏன்னா இதுக்கப்புறம் இங்கிருந்து நிறைய ஆட்கள் ரஷ்யாவில் போய் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சு பெரிய பெரிய பதவிகளை அமர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அமெரிக்கா மாப்பிள்ளை டேர்மை ரீப்ளேஸ் பண்ணி ரஷ்ய மாப்பிள்ளை வந்துடும். காத்துருங்க ஆனால், ஓகேவா? அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க, காத்துருங்க. இது சார்ந்த அடுத்த கட்ட அப்டேட்ஸ் இருக்குல்ல, அதை நான் இதுக்கப்புறம் ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். அது வரைக்கும் காத்துருங்க, எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.